இங்க பாருங்க, உங்க உறவெல்லாம் எப்பவோ முடிஞ்சு போச்சு, மறந்துட்டீங்களா?
அப்படியெல்லாம் சொல்லாத தம்பி. அது எப்படி முடியும்? அது எப்படி முடியும்னு கேட்டேன். என்னதான் இருந்தாலும் அவ வயிற்றுல வளர குழந்தை எனக்கு சொந்தமானது இல்லையா? சொல்லு தம்பி, நீயே, உனக்கே தெரிஞ்ச விஷயம் தானே.
அது எப்படிங்க? அது எப்படி? அதான் உங்க பையனுக்கும் அந்த அவளுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சுல்ல, திரும்ப வந்து பேசிட்டு இருக்கீங்க. ஏன் தான் அப்படிலாம் பண்றீங்களோ தெரியல, தேவையில்லாம பண்றீங்க. அப்புறம் நிஜமா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்றதை விட எனக்கு வேற வழி தெரியாது. இங்க இருந்து போறீங்களா இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணவா? என்ன பண்ண சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைப்பா, அஞ்சு கிட்ட மட்டும் நான் பேசிட்டு போயிடுறேன். நான் எதுவும் பண்ண மாட்டேன். நான் வந்த வழி பார்த்து நான் பாட்டுக்கு போயிடுறேன். அஞ்சு கிட்ட நாலு வார்த்தை பேசிட்டு மட்டும் போயிடுறேன் தம்பி. அதுக்கு மட்டும் கொஞ்சம் ஒத்தாசை கொடுப்பா. இதை மட்டும் செய்யி. நான் ஒன்றும் இல்லை, அவகிட்ட நான் நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசிட்டு மட்டும் போகிறேன். நான் வேற ஒன்றும் பண்ணலை.
இங்க பாருங்க, பேசுறதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். அஞ்சுவே பேச விருப்பப்படல, நீங்க எதுக்கு பேசுறேன் பேசுறேங்கிறீங்க? எனக்கு பேசுறது சுத்தமா பிடிக்கல, பேச வேணாம். நீங்க போறீங்களா? கொஞ்சம் கிளம்புறீங்களா என்ன? இப்போ உங்களுக்கு வீடெல்லாம் எப்படி தெரியும்? வீடு எப்படி கண்டுபிடிச்சு நீங்க வந்தீங்க முதல்ல?
எனக்கு தெரியும் தம்பி, எனக்கு தெரியும். என் பையன் முரடம்பா. அவங்கிட்டெல்லாம் அந்த பிள்ளை வாழ்ந்தது கஷ்டம்தான். பத்தாததுக்கு நானும் சேர்த்து தான் கொஞ்சம் கொடுமையை படுத்தினேன், வேற ஒன்றும் இல்லை. அவங்கிட்ட சொல்லி கொடுத்தது கொஞ்சம் நானும் தான், இல்லைன்னு நான் சொல்லலைப்பா. ஆனால் நீ நல்லா பார்த்துக்கிறேன்னு நான் கேள்விப்பட்டேன். உன் பேரை சொல்லி தான் அங்கே பக்கத்தில் கேட்டேன், உன் வீட்டை காமிச்சாகப்பா, அப்படியே வந்துட்டேன். எல்லாருமே சொல்கிறாங்க உன்னை பற்றி, ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன்னு. எல்லாரும் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா.
அதுக்கு இப்ப என்னங்க சொல்லுவாங்க தாங்க எல்லாரும். ஏன்னா உன் பையன் மாதிரி நான் இல்லையேங்க, உங்க பையன் மாதிரியா நான் வளர்ந்தேன். இங்க பாருங்க, தேவையில்லாம என்னை எதையும் பேச வைக்காதீங்க. இங்க இருந்து போறீங்களா? இப்ப என்ன சொல்றீங்க? கிளம்புங்க தயவு செஞ்சு, நான் கிளம்பணும், வேற லேட் ஆயிட்டு. என்ன அஞ்சு பார்த்துட்டே இருக்க, போ சொல்ல மாட்டியா? சொல்லு, வாய் திறந்து. அமைதியா பார்த்துட்டே நிக்கிறா. எவ்வளவுதான் நானும் சொல்றது, கேட்கவே மாட்றாங்க.
இங்கே பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு முடிவாயிடுச்சு. உங்கள் பையன் யாரோ, நீங்கள் யாரோ, நான் யாரோன்னு முடிவாயிடுச்சுங்க. இப்போ வந்து நீங்கள் சொந்தம் கொண்டாடிட்டு வர்றது நல்லா இல்லை பார்த்துக்கோங்க. ஆமாம், எனக்கு சுத்தர பிடிக்கல. உங்களோட குழந்தைன்னு நீங்கள் சொல்லி வர்றீங்க. ஆனால் இதை நான் நினச்சிருந்தா அப்போவே நான் அழிச்சிருக்க முடியும். ஆனால் நீங்களே யாரும் எனக்கு இல்லாததப்போ இந்த குழந்தை மட்டும் உங்களுக்கு எப்படி சொந்தமாகும்? அதெல்லாம் இல்லை. அப்படியெல்லாம் சொல்லிட்டு இனி ஒரு நாளும் வராதீங்க. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன், இங்கேருந்து கிளம்பி போயிடுங்க. அவ்வளோதான் சொல்கிறேன். எனக்கு இப்போ ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அந்த வாழ்க்கை நான் நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன்.
அதனால அந்த வாழ்க்கையை திருப்பி வீணாக்க, அந்த வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக தயவு செஞ்சு வராதீங்க. இங்கேருந்து போயிடுங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீங்கள் யாரோ நான் யாரோன்னு ஆயிடுச்சு. இனி எந்த உறவும் சொல்லிட்டு இங்கே வரக்கூடாது.
இதுக்கு மேலே ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? அஞ்சுவே சொல்லிட்டாங்கல்ல போ சொல்லி, போக வேண்டியதானே?
இல்லை தம்பி, அஞ்சு சொல்கிறத கேளுமா, ஒரு 4 வார்த்தை பேசிட்டு போயிடுறேனே. தம்பி நீங்கள் அப்படி போங்கப்பா, அவகிட்ட நான் பேசிட்டு நான் கிளம்பிடுறேன். அஞ்சு என்ன அஞ்சு இப்படி பண்ணுற? ஒருத்தி வந்து உன்கிட்ட கெஞ்சி உன்கிட்ட பேசணும்னு கேட்டா இப்படி தான் வெளியில் விரட்டுவியா? சொல்லுமா, அப்படி தான் விரட்டுவியா?
எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்குலாம் அறிவே இருக்காது போல. ஆ, அறிவே இருக்காது போலன்னு கேட்டேன். இங்க பாருங்க, போன்னா போக மாட்டீங்களா? சும்மா வந்து தொண தொண. இப்போ என்ன, அஞ்சு கிட்ட பேசணும் அவ்வளோதானே? பேசுங்க, பேசிட்டு போங்க. அப்புறம் ஏங்க என்ன வெளியில போக சொல்றீங்க? இங்கே நின்று பேசிட்டு நீங்க கிளம்புங்களேன்.
இல்லைப்பா, அவகிட்ட தனியாக பேசணும்.
தனியாலாம் பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன பேச முடிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா கிளம்புங்க.
ஆ ஏங்க
என்ன அஞ்சு?
ஏங்க அவங்க ஏதோ பேசணும்னு சொல்கிறாங்க. சரி என்னதான் பேசுகிறாங்கன்னு தான் கேட்போமே.
நீயும் பேசணுமா?
இல்லை பேசணும் பேசணும் தனியாக பேசணுன்ட்டு அடம்பிடிக்கிறாங்கல்ல, அதுக்கு சொல்கிறேங்க. சரி பேசட்டுமேன்னு சொல்கிறேன்.
அப்போ உனக்கு இவங்க கூட பேச ஆசை இருக்கு என்ன?
அப்படி கிடையாதுங்க, பேசணுன்றாங்க, சரி பேசலாமேன்னு சொன்னேன்.
சரி சரி பேசு.
உங்கள் கூட நான் பேசுகிறது சரவணனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நானாக வற்புறுத்தி உங்கள் கூட பேசணும்னு நான் சொன்னேன். அதனால் கொஞ்சம் நீங்கள் என்னன்னு டக்குன்னு பேசிட்டு கிளம்புனா நல்லாயிருக்கும். இங்கே பாருமா அஞ்சு, நல்லா இருக்கியா? இத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கேன், நல்லா இல்லாமையா பேசிட்டு இருக்கேன் உங்க கூட. உங்கள் பையன் கூட வாழ்ந்த வாழ்க்கையை விட இவங்க கூட வாழ்கிற வாழ்க்கை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கு கடவுள் சீக்கிரமாக இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கான வாழ்க்கையாக இருக்குது. இப்போ என்னன்றீங்க சொல்லுங்கள், அடுத்து என்ன? நான் நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. சரிம்மா. ஆமாம், என் பையனை பற்றி தெரியுமா உனக்கு? உங்கள் பையனை பற்றி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? அவன் என் வாழ்க்கையை நாசமாக்குனவன். அவனை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே எனக்கு கிடையாது. எனக்குன்னு ஒரு புது வாழ்க்கை இருக்குது. நான் இனி அவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு தேவையும் இல்லைல்ல அது. சரி வேற என்ன சொல்லுங்க. ஏம்மா, என் பையன் என்ன ஆனான்னு உனக்கு தெரியுமா? நான் தான் தெரியல தெரியல, எனக்கு தேவையும் இல்லைன்றாங்கல்ல, திரும்ப திரும்ப என்ன ஆனான்னு தெரியுமா, ஏது ஆனான்னு தெரியுமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஏம்மா, லாஸ்டா உன்னை பார்த்துட்டு வந்தான்ல உங்க சொந்தக்கார செட்டி வீட்டில்? ஆமாம். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமாம்மா? அவனுக்கு என்ன நடந்தா எனக்கு என்னங்க, நான் ஏங்க தெரிஞ்சுக்கணும்? திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. நீ கிளம்புங்க. சரவணன் மாமா, அஞ்சு இருமா ஒரு நிமிஷம், இரு இரு, கொஞ்சம் நான் சொல்றத கேளு. சொல்லுங்க என்ன? அங்கேருந்து வந்தானா? வந்ததுலேருந்து ஒரு பைக்கில் வரும்போது எதிர வந்த லாரி மோதி ஆக்சிடெண்ட் ஆகி விழுந்தவன் தாமா. அன்னைக்கு விழுந்தவன் தாமா. இன்ன வரைக்கும் அவன் கண்ணு முழிச்சே பார்க்கல. ஆனால் முழிச்சு பார்க்குறான் சில நேரம், பார்க்குறதோட சரி. ஆனால் உன் பேர் மட்டும்தாம்மா அவனுக்கு ஞாபகத்தில் இருக்கு. உன் பேரை ஒரு நாளைக்கு அவன் எத்தனை தடவை சொல்கிறான் தெரியுமா? அஞ்சு அஞ்சு அஞ்சு. இதை தவிர அவன் வேற ஒன்றுமே சொல்லலைம்மா. அது மட்டும்தான் அவன் சொல்கிறான், வேற எதுவுமே சொல்ல மாட்டேங்கான். டாக்டர்லாம் சொன்னாங்க, ஏம்மா அந்த அஞ்சுங்கிறவங்க யார், அவங்கள தான் போய் கூட்டிகிட்டு வாங்களேன்னு சொன்னாங்க. நான் எப்படி வந்து உன்னை கூப்பிடுவேன் அந்த நேரத்தில் சொல்லு? அதான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் கூப்பிடலம்மா. இப்போ எப்படியும் 3 மாதம் ஆச்சு. 3 மாதத்துக்கு அப்புறமும் இன்னும் அதே நிலமையில தாம்மா இருக்கேன் அவன். என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. திருப்பி ஹாஸ்பிட்டல் இருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கு அப்புறமும் அவன் சரியே ஆகலை. சொல்கிற ஒரே வார்த்தை அஞ்சு அஞ்சு அஞ்சு. நான் என்ன போய் அவன்கிட்ட பேசினாலும் அஞ்சு அஞ்சு, இதை தவிர வேறு எதுவுமே கேட்க மாட்டேங்கான். ஏதோ முழிச்சு இப்போ பார்க்குறான், ஆனால் எதுவுமே பேச மாட்டேங்கான். எந்த இதுவுமே ஞாபகம் இல்லைம்மா. அப்புறம் திருப்பி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனப்போ டாக்டர் சொன்னாங்க, ஏம்மா அந்த அஞ்சு தான் யார், அந்த அஞ்சை தான் வந்து பேச சொன்னால் என்ன உங்கள் பையன்கிட்ட ஏன் இப்படி இருக்கீங்க, எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. அப்புறம்தான் சரி யோசித்தேன், உன்கிட்ட வந்து சொன்னா என்ன அப்படின்னு. உன்கிட்ட வந்து சொன்னால் உனக்கு மனசறிங்கி ஒருவேளை நீ பார்க்க வருவல்ல, பார்க்க கண்டிப்பாக வருவேன்னு எனக்கு தெரியும். அதனால தாம்மா நான் உன்கிட்ட சொல்கிறேன். ஒருவேளை நீ வந்து பார்த்து அவனை கூப்பிட்டே விக்கின்னு கூப்பிட்ட அப்படின்னா அவன் முழிச்சு பேசுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதனால் நான் உன்னை கேட்க வந்தேம்மா, வேற எதுக்காகவும் நான் அங்கேருந்து வரலை. எனக்கு என் பையன் வேணும்மா, எனக்கு என் பையன் ரொம்ப முக்கியம். இங்கே பாரு, நீ எப்படி அந்த குழந்தை உனக்கு வேணும்ன்ட்டு நீ அந்த குழந்தைய அழிக்காமல் இருக்கியோ, அதை பார்த்துட்டு இருக்கியோ, அது மாதிரி தானம்மா என்னோட பையனும் எனக்கு. அதனால் என் பையன் எனக்கு முழுசாக வேணும். நீ வந்து என் பையன்கிட்ட பேசுமா, பேசி அவன் எழுந்திரிச்சிட்டான் அப்படின்னா என் பையனை நான் பார்த்து பத்திரமா வச்சுக்கிறேம்மா. ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அவன் அந்த நிலமையில பார்க்கும்போது. அவன் எவ்வளோ சேட்டைத்தனம் பண்ணான், எவ்வளோ சுட்டித்தனம் பண்ணான்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அவன் இப்படிப்பட்டவன் இப்போ இப்படி கிடக்குறானேன்னு எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குமா அஞ்சு. அவன் சத்யாவையும் லவ் பண்ணான், இல்லைன்னு நான் சொல்லலை. சத்யா மேலே உள்ள பாசத்தை விட உன் மேலே தாம்மா ரொம்ப பாசமாக இருக்கான். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நான்லாம் வர முடியாதுங்க, இது ரொம்ப தப்பு, பார்த்துக்கோங்க. அங்கே நான் கண்டிப்பாக வரமாட்டேன், வர முடியாது, என்னை கூப்பிடாதீங்க. என் ஹஸ்பண்ட் திட்டுவார், கண்டிப்பாக என்னங்க விட மாட்டார். என்னம்மா அஞ்சு, இவ்வளோ சொல்லியும் நீ ஒரு மனசு இறங்க மாட்டியே. ஏமா அவன் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கலையா? அவன் நாசமா போகணும்னு நினைக்கிறியா? அவன் என்ன ஆனாலும் உனக்கு பரவாயில்லையா? சொல்லுமா அஞ்சு, அதான் உன் ஆசையா? அதுக்கு தான் அப்படி பேசுறியா? மனசிறங்கி ஒரே ஒரு தடவை வாமா, உன் வீட்டுக்கார்ட்ட நான் வேணா கேட்கவா? நான் வரலன்னு சொல்லலை, எனக்கு மனசு கேட்குது போகலாம் அப்படின்னு. ஆனால் அவர் ஒத்துக்க மாட்டார், எனக்கு நல்லா தெரியும். அதனால நீங்கள் நல்ல தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க, நான் வர மாட்டேன்.
அஞ்சு என்னாச்சு?
ஏங்க அவன் இருக்கான்ல விக்கி.
ஆமா.
அவன் அங்கே சித்தி வீட்டுக்கு வந்தான்ல, நம்ம கல்யாணம் முடிச்ச கையோட போனோம்ல, அங்கே பிரச்சனை பண்ணிட்டு வரும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிட்டான். அப்போலேருந்து ஹோமால இருக்க மாதிரி இருக்கானா, முழிச்சு மட்டும் தான் பார்க்கானா, எதுவுமே பேச மாட்டேங்கானா, அதான் வந்து சொல்கிறாங்க.
அவன் இன்னும் சாகலையா? இன்னும் உசுரோடையா இருக்கியா? அட ஏங்கம்மா சும்மா.
ஏப்பா ஏப்பா எவ்வளோதான் கெட்டவனாக இருந்தாலும் ஒரு தாய்க்கே தான் பிள்ளை, எப்படிப்பா கொல்ல மனசு வரும்? என்னப்பா நீ இப்படி பேசுகிற? இங்கே பாரு தம்பி, அவன் சொல்கிற ஒரே வார்த்தை அவன் வாயில் அஞ்சு தான்ப்பா, அஞ்சு அஞ்சு அஞ்சு. டாக்டர் எல்லாரும் அந்த அஞ்சுவை கூட்டிகிட்டு வாமா, உன் பையன் முழிச்சு பேச சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா, பேசிடுவான் ஞாபகம் வந்துரும்னு சொல்கிறாங்கப்பா. அதான்ப்பா அஞ்சுவை கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஆனால் நீ விட மாட்ட, வர மாட்டேங்கிறாப்பா.
அஞ்சு போக விருப்பம் இருக்கா?
எத்தனை தடவை தான் உங்கள்கிட்ட வரல வரலன்னு சொல்லிட்டே இருக்குது. வரலன்னா விட மாட்டீங்க, சும்மா கூப்பிட்டுட்டே இருப்பீங்க. நான் வரல. இல்லைங்க நான் போகலை.
அதான் வரலன்னு ஒரே பேச்சோட முடிச்சிட்டா. அப்புறம் என்ன, அப்புறம் என்னன்றீங்க?
ஏன்பா உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? மனசாட்சி இந்த ஊரில் எல்லாருமே உங்களை பார்த்து நல்ல பையன் நல்ல பையன்னு சொல்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு மனசே இறங்கலையாப்பா? என் பையனை காப்பாற்றி கொடுத்துருங்கப்பா. உங்கள் பக்கம் தலை விரிச்சு கூட அவன் பார்க்க மாட்டேன். நானும் அந்த பிள்ளைய எதுவுமே சீண்ட மாட்டேப்பா, எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன். என் பையனை மட்டும் காப்பாற்றி கொடுத்துருங்க. அவன் வந்து ஒன்றும் பண்ண வேணாம், விக்கின்னு வந்து பேசட்டும், நான் முழிச்சிருவான்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதனால தான்ப்பா தயவு செஞ்சு அவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வாப்பா.
எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்குலாம் அறிவே இருக்காது. வரல வரலன்னா போங்களே, போங்க இங்கிருந்து. எல்லாத்துக்கும் நல்லவனா இருக்கேன், உங்களுக்கு கெட்டவனா ஆக்கிடாதீங்க. போங்கன்னா இங்கிருந்து போங்க தயவு செஞ்சு. எவ்வளோ சொன்னாலும் புரியவே புரியாதா? போங்கன்றல.
ஏன்ப்பா அப்படி இருக்கீங்க? மனசே இறங்காதா உங்களுக்கு? ச்சே, நான் நம்பிக்கையோடு வந்தேன், எப்படி நான் சொன்னா அவ வருவா அப்படின்னு. ஆனால் எப்படி வராமல் அடம் பிடிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அஞ்சு ஏம்மா நீயும் இப்படி இருக்க? கொஞ்சம் மனசிறங்கி வரக்கூடாதா? என் பையனை காப்பாற்றி மட்டும் என்கிட்ட கொடுக்கக்கூடாதா? அவன் வாழ்க்கையில் உனக்கு உங்கள் கூட வரவே மாட்டாம்மா, டிஸ்டர்ப் பண்ண மாட்டேம்மா. தயவு செஞ்சு வந்து காப்பாற்றி மட்டும் கொடுத்துருமா. தம்பி கொஞ்சம் மனசு வைப்பா, நீ சொன்னா அவ வருவா போல.
அஞ்சு விருப்பம் இருந்தா நீங்க போயிட்டே இருக்கலாம். ஆமா எனக்கு விருப்பம் கிடையாது.
ஒரு விருப்பம் இல்லைங்கும் போது நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருந்தா நான் எப்படி வருவேன்? சொன்னா ஒரு தடவை சொன்னா புரியவே புரியாத உங்களுக்கு? இங்கிருந்து போங்க.
இதுக்கு மேல நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. விருப்பம் இருந்தா போய்க்க அஞ்சு, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். அந்த அம்மா என்னமோ எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்குது, வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கு.
இல்லை நான் வர முடியாது, கிளம்புங்க.